பாலாக்கு கீரை பண்ணுறதுக்கு பாலாக்கு கீரையை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு வடைச்சட்டியை அடுப்பில் வச்சு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு, ஜீரகம், ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு பூண்டு பல்லை தட்டி விட்டுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறணும். ரெண்டு வரமிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கிறணும். பொரியலுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக சேர்த்தா போதும். வெங்காயம் வதங்கிடுச்சு. கட் பண்ணி வச்ச பாலாக்கு கீரையை சேர்த்துக்கிறணும், அதையும் வதக்கிக்கிறலாம். கீரை வேகிறதுக்கு தண்ணியெலாம் ஊற்றக்கூடாது, கீரையில் இருக்கிற தண்ணியே சரியாக போகும். கீரை வேகட்டும், மூடியெல்லாம் வைக்க வேண்டாம். கீரையை மூடி வச்சு வேக வைக்கக்கூடாது. கீரை நல்லா வெந்துருச்சு, தண்ணியெல்லாம் வத்திருச்சு. கொஞ்சமாக தேங்காய் பூ சேர்த்து இறக்கி வச்சிடலாம். பாலாக்கு கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு.